DMK VCK பிரச்சனை இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஸ்டாலின் விமான நிலையத்துல பேசும்போது ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி தெரிஞ்சது. திருமாவே வந்து அதிமுக நேர போய் அழைக்கலன்னு சொல்லிட்டாரு, அவருடைய கருத்து தான் என் கருத்து அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு பிறகு மதுரையில விசிகாவினுடைய கொடிக்கம்பம் அகற்றம், அதுக்கு விசிகாவினர் ரியாக்ட் பண்ணது அப்படின்னு இந்த பிரச்சனையை வந்து முடியாம தொடர்ந்துகிட்டே போற மாதிரி தெரியுது. அதுக்கு என்ன சார் காரணம்?
ஆ அதாவது இது வந்து இந்த இன்னைக்கு காலையில் முதல்வர் வரும்பொழுது முதல்வர் சொன்ன பதிலில் இந்த விஷயங்கள் முடிஞ்ச மாதிரி தெரிஞ்சால் கூட அது வந்ததை ஒட்டி போடப்பட்ட ஒரு ட்விட்டு அப்புறம் அது மீண்டும் எடுக்கப்பட்டது. அதிகாரத்தில் பங்கு பங்கு வேண்டும் என்கிற அந்த ட்விட் வந்து போடப்பட்டு மறுபடியும் எடுக்கப்பட்டு மறுபடியும் சாயந்தரம் மறுபடியும் பர்மனெண்ட்டாக அதை வந்து திருமா திருமாவளவன் போட்டிருக்காருன்னு நம்ம பார்க்குறோம். இது இது எல்லாத்துக்குமே ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அதாவது வந்து திமுக அதாவது திமுக கூட்டணியை விட்டு பாம் விடுதலை சிறுத்தைகள் வெளியில் போவாங்கன்ற அந்த எண்டுக்கு நான் போக விரும்பலை. பட் ஆனால் திமுக கூட்டணியில் கண்டினியூ பண்ணுறாங்க, கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த இருக்கிற சில வருத்தங்களை வந்து அவங்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. அதாவது வேங்கைவேல் விஷயமாகட்டும், ஆம்ஸ்ட்ராங் கொரோனா கொலையாகட்டும், இல்லை க கள்ளச்சாராயம் மரணங்களாகட்டும், இல்லை கவர்னர் விருதுல திமுக மட்டும் கலந்துருந்தது ஆகட்டும், அப்புறம் வந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டில் தீர்மானங்கள் போட்டது விடுதலை சிறுத்தைகளுக்கு அது உடன்பாடு கிடையாது, இது போன்ற விஷயங்களாகட்டும், அப்புறம் பல்வேறு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடிக்கம்பம் அகற்றுற விஷயங்கள் ஆகட்டும். இது கொடிக்கம்பம், மதுரை கொடிக்கம்பம் வந்து அது இப்போ இன்னைக்கு நடந்திருக்கே தவிர சமீப காலங்களில் பல இடங்களில் வந்து விடுதலை சிறுத்தைகளோட கொடிக்கம்பங்கள் அதிகாரிகளால் அகற்றப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அதுக்கு வந்து சரியான ஒரு பரிகாரம்லாம் வந்து கவர்மெண்ட்டில் சொல்லி கூட அவங்க எதுவும் பண்ணலை, எல்லா விதிகளை மீறி வச்சுருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ திருமாவளவனை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து பலவிதமான அதிருப்திகள் இருந்திருக்கு. அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துற விதமாக தான் அவர் அதிமுகவை வந்து மாநாட்டுக்கு அழைக்கிறேன்னு சொன்னார். அதிமுக வந்து மதுவிலக்கை வந்து அதிமுக ஒன்றும் பெரிய அளவு பங்களிப்பு தான் எதுவும் செய்யலை, அவர் கூட்டத்தும் சரியில்லைன்றது என்னுடைய கருத்து. ஆனால் இவர் அதிமுக அழைச்சதன் மூலமாக ஒரு பெரிய சர்ச்சைக்கு வந்து சர்ச்சைக்கு வந்து திருமாவளவன் வித்திட்டாரு. இன்னைக்கு அதிகார பங்களிப்புன்றது மூலமாக அந்த சர்ச்சையை வந்து இன்னும் மேலும் வளர்த்திருக்காரு. இதெல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் தெரிவிக்கிற விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, இந்த திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குற திமுக கட்சி மேல அவருக்கு சில அதிருப்திகள் இருக்கு. அது பல விஷயங்களை அவர் சொல்லி கூட அந்த அதிருப்திகள் சரியாகலை. ஸோ அதனால தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவர் செஞ்சிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இறுதியாக கூட்டணியை விட்டு அவர் வெளில வருவாரான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அதுதான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி சார், இப்போ அதிமுக வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்போது நேர்ல வந்து கூப்பிட்டா நாங்க போறதை பத்தி பரிசீலனை பண்ணுவோம், அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த பேசியிருக்காரு. சோ இப்போ ஒருவேளை அதிமுகவை நேர்ல போய் அழைச்சாங்க அப்படின்னா திமுகவோட கூட்டணியை முறிக்கிறதுக்கு சமம். ஏன்னா முதலமைச்சரே வந்து அவங்க நேர்ல போய் கூப்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அதை கன்வின்ஸ் ஆயிருக்காருன்றது வந்து அவருடைய பேச்சுல இருந்து தெரியுது. அதே மாதிரி இந்த ஆட்சியில அதிகாரம், ஆட்சியில பங்கு கொடுத்தா மட்டும்தான், ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்காக தான், பங்கெடுக்கிறதுக்காக தான் அதிமுக கூட்டணியில விசிகா இணையும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இங்க இருந்த சூழல்ல நாங்களும் வந்து ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஜெயக்குமார் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து இது விசிகாவுக்கு ஒரு மாதிரி டெட்லாக் மாதிரியான ஒரு சுச்சுவேஷனா?
இல்லை, இது ப்ராக்டிக்கல் Politics க்கு, நடைமுறை Politics இது வந்து ஒத்து வர மாதிரி தெரியலையே. அதிமுக வந்து அது ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இமீடியட்டாக இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. அது வலுவான கூட்டணி அமைக்கிற மாதிரியும் தெரியல, அதுவும் வலிமையாக இருக்கிற மாதிரி தெரியல. அது வந்து விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்து ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம் சொல்றதுக்கு தகுதியான ஒரு கட்சியாக இன்னைக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. அது திருமாவளவனுக்கே நல்லா தெரியும். அதனால இந்த அதிமுகவை அழைப்பது ஒரு பொதுவான ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு அழைச்சார், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்த கட்டமா வந்து அது வந்து அதிமுக கூட்டணியில பங்கு கொடுக்கும் அப்படின்னு நினைச்சு அழைச்சாருன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆக்சுவலா அது அதிமுக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பும் இல்லை. அவங்க பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது வந்து அது ஜெயக்குமார் சொல்லிருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தா கூட அதிமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருந்தால் தானே அதில் பங்களிக்கிறத பற்றி யோசிக்கணும். திமுக கூட்டணி மூன்று தேர்தல்களாக வெற்றியை பார்த்திருந்தது. அதனால வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ரெண்டு எம்பிக்கள் நாலு எம்எல்ஏக்கள் கிடைச்சிருக்காங்க. அவங்களோட சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. மோடி எதிர்க்கிறதுலையும் பாஜக சித்தாந்தத்தை சித்தாந்தத்தை எதிர்க்கிறதுலையும் வலுவா ஒரே லைன்ல வந்து இந்த காங்கிரஸ், விசிகா, சிபிஎம், எம்டிஎம்கே கட்சிகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதே சமயம் அதிமுகவோட சேர்ந்தா அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும்? அதிமுகவும் விசிகாவும் மட்டும்தான் அந்த கூட்டணியில் இருக்கும். மற்ற பாஜக வர முடியாது, பாமக வர முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிக அங்கே போயிடுவாங்க, பாஜக கூட்டணிக்கு போயிடுவாங்க. விஜய் தனியாக நிற்பார், ஸ்ரீமான் தனியாக நிற்பார். இப்படிலாம் தனியாக நிற்கும்போது என்ன மாதிரியான வாய்ப்புகள் ஆட்சி அமைக்கிறதுக்கு கிடைக்கும்? அதனால ஆட்சி அமைக்கிறத மனசில் வச்சுட்டு, அதிகார பகிர்வை மனசில் வச்சுட்டு வந்து திருமாவளவன் இன்னைக்கு அந்த காத்தால அந்த ட்விட்டர்லாம் போட்டிருக்க மாட்டார், இல்லை அதிமுகவை அழிச்சிருக்க மாட்டார். அவர் வந்து திமுக மேலே இருக்கிற ஏதோ ஒரு அதிருப்தியில அவர் வந்து சரி அவங்க கவனத்தை கவரணுன்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அதிமுக வந்து மதுவிலக்கு மாநாடுக்கு அழைக்கிறதுக்கு மா அதில் கலந்து கொள்வதற்கு அதிமுகவுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. அவங்க மதுவிலக்குக்காக எந்த பெரிய ஒரு விஷயம் அவங்க பண்ணதும் கிடையாது ஆக்சுவலாக. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை நேரடியாக போய் திருமாவளவன் அழைக்கிறார்ன்ற பட்சத்தில் வந்து நிச்சயமாக அப்போ வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்ற ஒரு இது வரும். ஆக்சுவலாக இந்த கூட்டணியை விட்டு போகிறதுக்கான ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அது மாதிரியான ஒரு செயல்கள் இல்லை. அவர் இறங்குவாரான்றது திருமாவளவன் இந்த சமயத்தில் இறங்குவாரா சந்தேகம். அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து திமுக தலைமையோட கவனத்தை கவர்ந்து அவருக்கு இருக்கிற சில வருத்தங்களை வந்து ஏதோ தீர்க்கணும்னு நினைக்கிறார் போல் இருக்கு. அது அவர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தால் அந்த விஷயங்கள் முடிவாகும், தெளிவாகும் என்பது என்னுடைய கருத்து. அது அதனால தான் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் செயல்பாடுகள்லாம் இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை உண்டாக்குற அளவு ஒரு பேசிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
பார்க்கலாம் சார், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவும் கருத்து பகிர்வுக்கு மிக்க நன்றி.
நன்றி, thank you.
Thank you sir.